அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், ஆன்றோருக்கு என் இறை வணக்கம். தலைப்பு: திருவள்ளுவரது நாடு பற்றிய கோட்பாடு கால இட வேறுபாடுகளை கடந்தது. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 20 நிமிடம். ஆன்றோர்கள் அதனை 15 நிமிடங்களாக குறைக்கும்படி கேட்டுக்கொண்டபடியால் மேலும் அது சுருக்கமாகத்தான் பேசப்படும். திருவள்ளுவரது நாடு பற்றிய கோட்பாடு தமிழில் இன்று நமக்கு கிடைக்கும் நூல்களில் பழமையான தொல்காப்பியம், அதனை அடுத்த சங்க இலக்கியம் முதலிய நூல்களுள் நாடு பற்றிய கருத்தாக்கம் ஒரு தொடர்கதையே ஆகும். அதாவது அரசும் அமைச்சர் உள்ளிட்ட குடிகளும் வாழ்வதற்கு தேவையான ஆள் நிலம் பற்றி கூறுவது தான் இந்த ஆய்வின் முடிவாகும். அதாவது அரசும் அமைச்சரும் உள்ளிட்ட குடிகளும் வாழ்வதற்கு தேவையான ஆள் நிலம் பற்றி கூறுவது தான் இந்த ஆய்வின் முடிவாகும். தொல்காப்பியத்தின் பாயிரத்தில் பனம்பாரனார் வடவேங்கடம் தென்குமரி ஆயிழை தமிழ் கூறு நல்லுலகம் பற்றி கூறுகிறார்.
மைக்க நீளம்.
இங்கு இந்த எல்லைக்கு உட்பட்ட நிலப்பரப்பில் திணைப்புலி குழுக்களாக வாழ தொடங்கிய மக்கள் தொல்காப்பியர் அரசுகளை பற்றி குறிப்பிடும் பொழுது போந்தை வேம்பே ஆரண வரும் என்று அரசுகள் ஆரம்ப நிலையை குறிக்கின்றன. அவர்கள் தங்களுடைய அடையாள பூவினால் மட்டுமே அறிந்து கொள்ளப்பட்டார்கள். தொல்காப்பியத்தில் இரண்டு இடங்களில் மட்டுமே இந்த மூவரசு பற்றி கூறப்படுகிறது. இரண்டாவது இடம் இவர் வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பின் என்று செய்யுளில் இயலில் கூறப்பட்டிருக்கிறது. தொல்காப்பியர் கூறிய இந்த நில எல்லை வடக்கே வேங்கடம், கிழக்கு தெற்கு மேற்கு ஆகிய பகுதிகளில் கடலை கொண்ட இந்த தமிழ்நாட்டை பற்றி திருவள்ளுவர் கூறவே இல்லை. இந்த தமிழ்நாட்டிற்குள் வாழ்கின்ற மக்கள் எவ்வாறு வாழ என்பதுதான் திருவள்ளுவருடைய நோக்கமாகும். எனவே அரசும் குடிகளும் வாழ்வதற்கு தேவையான ஆழ்நிலம் பற்றிய அவரது கோட்பாட்டின் வளர்நிலையே திருக்குறள் என்பது இந்த ஆய்வின் முடிவாகும். தமிழ்நாட்டிலே ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி தொல்காப்பியர் முதலாக பெரியார், அறிஞர் அண்ணா, ஈறான பல அறிஞர்களும் கனவு கண்டிருக்கிறார்கள்.
இங்கே வந்தால் தான் கேட்குது, மேலே கேட்கல, இங்கே உட்காந்து.
காலத்தாலும் இடத்தாலும் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் கனவு அளவில் மட்டும் வேறுபடவில்லை. அன்றிருந்து இன்று வரை தமிழ்நாடு தமிழ் என்ற ஒரே நோக்கிலே தான் பயணித்திருக்கிறார்கள். மக்களினுடைய வாழ்வாதாரம் பற்றித்தான் பேசியிருக்கிறார்கள். இவர்கள் கருத்துக்கள், கனவுகள் கால வெள்ளம் கடந்தவை. இக்காலத்திற்கும் எல்லா நாட்டிற்கும் பொருந்துவதாக இருப்பதே வியப்புக்குரிய ஒன்றாகும். ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த திருவள்ளுவரும் இதற்கு விலக்கல்ல. வள்ளுவர் நாடு பற்றி நிறையவே கனா கண்டிருக்கிறார். இக்கனவுகள் ஆராயத்தக்கவை. இப்படியான ஆய்வுகள் எல்லா காலத்திற்கும் எல்லா நாட்டிற்கும் பொருந்துவதாக இல்லை. ஆய்பவனின் அறிவுத்திறன், நாட்டுப்பற்று, கண்ணோட்டம் முதலிய பல்வேறு காரணிகளால் இவை வேறுபடுகின்றன. மேல்நாட்டு மேதையான அரிஸ்டாட்டில் கண்ட நாடு ரூசோவால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இவர்கள் காலத்தால் வேறுபட்டவர்கள். மைந்தன், இறைவன், அரசியல் என்ற மூன்று பிரிவுகளையும் அலசி ஆராய்ந்து தமது தத்துவ தரிசனமாக உலகுக்கு வழங்கினார் அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டிலின் நாடு பற்றிய அறிவு திருக்குறளோடு ஒப்பு நோக்கத்தக்கது. ஹிட்லர், முசோலினி, ஸ்டாலின் போன்றவர்களின் நாடு பற்றிய கருத்துக்கள் இன்றைய அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனவா? அதே மாதிரி ஏகாதிபத்திய வெறியர்களான ஆங்கிலேயரின் கருத்தை பணவெறி கொண்ட அமெரிக்கர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? இவையெல்லாம் உலக வரலாறுகள் எமக்கு கற்றுத்தந்த பாடங்கள். திருக்குறள் உலக பொதுமறை என்று இன்று போற்றப்படுகிறது. திருக்குறளில் திருவள்ளுவர் தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்னும் தனது நாடு பற்றிய கனவெல்லாம் திரட்டி நாடு என்னும் ஒரு அதிகாரத்தில் வைத்திருக்கின்றார். நல்லதொரு நாட்டின் இயல்புகளை எல்லாம் ஒன்று திரட்டி இவர் கூறிய இந்த அதிகாரத்திற்கு மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் முகவுரை கூறியிருக்கிறார். அவரது முகவுரை பார்க்க நோக்கத்தக்கது. அதாவது அரசனும் அமைச்சர் உள்ளிட்ட குடிகளும் இருந்து வாழ்வதற்கு இன்றியமையாத ஆழ்நிலத்தை பற்றி கூறுகிறது என்பது தேவநேய பாவாணருடைய அறிமுக உரை. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. மூன்று விஷயம்தான் கூறியிருக்கிறார். அந்த மூன்று விஷயத்துக்குள் இந்த உலகத்தில் ஒரு நல்லொரு ஆட்சிக்கு தேவையான அத்தனையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே கருத்தை நீங்கள் சங்க இலக்கியத்தில் பார்ப்போமே ஆனால், உதாரணமாக பட்டினப்பாலையை எடுத்துக்கொண்டால், பட்டினப்பாலையில் ஐவகை நிலங்களின் ஊடாக செல்லுகின்ற புலவர் ஐவகை நிலங்களின் மக்கள் வாழுகின்ற வாழ்க்கை முறையை பற்றி பட்டினப்பாலை மிக அழகாக எடுத்துச் சொல்கிறது. சங்க காலத்தில், தொல்காப்பியர் காலத்தில் தொடங்கப்பட்ட மக்கள் வாழ்க்கை முறை சங்க காலத்தில் தொடர்ந்து எடுத்து வரப்பட்டு திருக்குறளில் அது ஒரு அமைப்பு, ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பாக எடுத்து வரப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். இங்கே நாங்கள் ஔவையார் பிற்காலத்தில் பாடிய ஒரு பாடலை எடுத்துக்கொண்டால் இந்த குறளோடு ஒத்துப்போகிறது. தள்ளா விளையுளும், அதாவது தமிழ்நாட்டிலே விளையுள் எவ்வளவு இருக்க வேண்டும், நிலம், நீர் முதலியவற்றால் ஆக்கப்பட்ட விளையுள் எவ்வாறு இருக்க வேண்டும், அது சிறப்பாக இருந்தால் தக்காரும் அதனை பாதுகாக்கின்றவர்களும் தாழ்விலா செல்வர்களும், அதாவது செல்வர்கள் என்றால் ஈகையை முன்னிலைப்படுத்துகின்ற செல்வர்களும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. இந்த மூன்று விஷயம்தான் சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று விஷயமும் தான் நாடு என்ற அந்த அதிகாரத்தில் கூறப்படுகின்ற 10 குறள்களிலும் சொல்லப்படுகின்றது. அதாவது குறையாத விளைபொருளும் தகுதி பெற்ற பெரியாரும் கேடற்ற செல்வரும் சேர்வது நாடு. திருக்குறளில் நட்பு என்னும் அதிகாரம் முதலாம் குறள் ஒன்றே இரத்தின சுருக்கமாக இதனை சிறப்பாக வெளியிடுகிறது. இதையே பிற்காலத்தில் ஔவையாரும் வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோலுயரும், கோலுயர கோனுயருவான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் சாராம்சம் என்னவென்றால், கோன் உயர வேண்டுமாக இருந்தால் கோன் என்னும் உச்சாணி கொம்பில் உயர் மட்டத்தில் காரணமாக அமைவது வரப்பு உயர்தலே ஆகும். வரப்பு உயர்தலிலேயே தான் கோனினுடைய உயர்ச்சி தங்கியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு குறளை சான்றாக காட்டுவதன் மூலம் நாடு என்பது பண்டை தமிழ் நாட்டில் அறியப்பட்ட மூவேந்தர், வேளிர் மற்றும் சிற்றரசர்கள் என்ற சிற்று எல்லைகளை கொண்ட பகுதி அல்ல. இந்த எல்லைகளை கடந்து மனிதம் என்ற ஒற்றை இலக்கை அடிப்படையாக கொண்டே திருவள்ளுவர் நாடு என்னும் பகுதியை அமைத்திருக்கிறார்.
பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்தும். இந்த ஐந்து தன்மைகளும் தான் ஒரு நாட்டிற்கு அண்மை. இங்கு எங்குமே அரசை பற்றி பேசப்படவில்லை, அரசனை பற்றி பேசப்படவில்லை. பிணியின்மை, நிலம், நீர், நலம், நல்ல நீர், உணவு முதலிய அனைத்து செல்வங்களும் வருகின்ற அனைத்தும் செல்வங்கள். இவை தவிர கால்நடை முதலான பன்னாட்டு விளைவுகளும் செய்பொருளும் பொருட்செல்வம். இப்படி இந்த நூலின் பொருள் ஒரு மனிதன் இன்பமாக வாழ்வதற்குரிய ஒரு நாட்டில் இருக்க வேண்டிய ஐந்து அணிகள் பற்றி கூறும் ஒரு குறளே போதுமான ஒரு சிறந்த நாடு பற்றி அறிந்து கொள்வதற்கு. இவையெல்லாம் தமிழ் மண்ணில் காலம் காலமாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஆழமான கருத்துக்கள். தொல்காப்பியர் வித்திட்ட நாடு என்னும் கருத்தாக்கத்தை பின்வந்த சங்க புலவர்கள் வளர்த்தெடுத்து வள்ளுவர் வாயிலாக உருவாக்கம் செய்திருக்கிறார்கள். இங்குள்ள அறிஞர்களுக்கு தெரியும், திருக்குறளில் மிக பெரும் பகுதி சங்க இலக்கியங்களிலேயே காட்டப்பட்டிருக்கின்றன. நாங்கள் தொல்காப்பியத்தை ஒரு தொகுப்பு இலக்கியம் என்று சொல்வதாக இருந்தால் திருக்குறளையும் அதே மாதிரியாக காலங்காலமாக வளர்த்தெடுக்கப்பட்ட கருத்தாக்கத்தின் ஒரு தொகுப்பு என்று தான் சொல்ல வேண்டும். சங்க இலக்கியத்திலே இப்படியான பாடல்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஒரு பிடி படியும் சீரிடம், ஒரு பிடி படியும் சீரிடம் ஏழு களிறு புறக்கும் நாடு. அதாவது ஒரு பிடி பெண் யானை படுத்திருக்கின்ற இடத்திலே உண்டாகின்ற சிறிய நெல் சீரிடம் இருக்கின்ற ஏழு களிறு ஆண் யானைகள் ஏழு உண்பதற்கு போதுமான இடமாக இருக்கும். இதே கருத்தாளத்தை தான் நிறைய சங்க இலக்கியத்திலே 473 புலவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் திருப்பி திருப்பி இதே கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற பல பாடல்கள் நாட்டு வளம் பற்றி பேசுகின்றன. கரிகால் பெருவளத்தானை பாட வந்த புலவர் பட்டினப்பாலையில் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், ஐவகை நிலத்தின் தன்மைகளையும் சிறப்புற கூறியிருக்கிறார். வள்ளுவர் வகுக்கும் நாடு ஒன்றை கம்பராமாயணத்தில் கோசலை நாட்டில் காட்ட முயல்கின்றார் கம்பன். அரசும் அமைச்சர் உள்ளிட்ட குடிகளும் வாழ்வதற்கு தேவையான ஆள்பலம் பற்றி கூறுகிறது என்பது இந்த ஆய்வின் முடிவாகும். நன்றி, வணக்கம்.